கொச்சி அருகே அரபிக்கடலில் கவிழ்ந்த லைபீரிய நாட்டு கப்பலில் இருந்த கண்டெய்னர்கள் kanniyakumari மாவட்டம் வாணியக்குடி கடலோர பகுதியில் கரை ஒதுங்கியது. அந்த பகுதியில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் ஈடுபட்ட தீயணைப்பு துறையினரோடு நமது செய்தியாளர் அருள்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
கேரள மாநிலம் கொச்சி அருகே அரபிக்கடல் பகுதியில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி லைபீரியா நாட்டு சரக்கு கப்பலானது கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அந்த கப்பலில் இருந்த கண்டெய்னர்கள் கடலில் மூழ்கியது. தொடர்ந்து அந்த கேரள பகுதியில் கண்டெய்னர்கள் கரையொதுங்கி வந்த நிலையில் நேற்றைய தினம் கண்டெய்னரில் இருந்த சில பொருட்கள் இணையம் பகுதியில் கரையொதுங்கியது. இந்த சூழ்நிலையில் இன்று காலை கண்டெய்னர் ஒன்று குளச்சல் அருகே வாணியக்குடி பகுதியில் கரையொதுங்கி இருக்கிறது. இந்த பகுதியில் மீட்புக் குழு மற்றும் போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்போது மீட்புக் குழுவில் இருக்கும் ஒருவர் நம்மோடு இருக்கிறார். வணக்கம் சார், இந்த பகுதியில என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கு சார்? எதற்காக நீங்க இந்த பணியில ஈடுபட வந்திருக்கீங்க? எந்த துறையிலிருந்து வந்திருக்கீங்க?
சார், நாங்கள் டேட் டாக்டர் ஜெயசேகரன் மெடிக்கல் ட்ரஸ்ட்லேருந்து வரோம் சார். இப்போ கப்பல் ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறமா கண்டெய்னர் இங்கே ஒதுங்கி இருக்குது. இதனால வந்து கடல் மாசுபடுவதாட்ட எங்களுக்கு தகவல் கிடைச்சிது. அதை நாங்கள் தன்னார்வல் மூலமாக இங்கே மருத்துவமனை மூலமாக ஒரு இரண்டு டீம் வந்திருக்கோம். இப்போ ஒரு டீம் பத்து பேர் கொண்ட டீம் வந்திருக்கோம். எங்களால் முடிஞ்ச அந்த மாசுபடுதலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எங்களோட சேவைகளை நாங்கள் பண்ணதுக்கு வந்திருக்கோம் சார். இன்னும் ஒரு டீம் எங்களுக்கு பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. இதை சுத்தம் செய்யறதுக்காண்டி வந்தோம்.
எந்த மாதிரி பணிகள் நீங்க பண்ணுவீங்க?
இது என்ன கைட்லைன், கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க. அவங்க சொல்கிறதுக்காண்டி ஒவ்வொரு பண்ணி நாங்கள் அதை பண்ணுறதுக்காண்டி வந்திருக்கோம். மாசு அடைதலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வேண்டி வந்திருக்கோம்.
தற்போது கடல் மாசு அடைவதை தடுப்பதற்காக தனியார் தன்னார் ஆர்வலர் சார்பாக தனியார் மருத்துவமனையிலிருந்து ஒரு குழு வந்து இங்கு வந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியில் கரை ஒதுங்கி இருக்கும் கண்டெய்னரில் தற்போது வரை எந்த ரசாயன பொருளும் இல்லை என்றுதான் மாவட்ட நிர்வாகம் சார்பாக தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த கண்டெய்னரை திறந்து பார்த்தால்தான் உள்ளே என்ன இருக்கிறது என்று தெரிய வரும். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நிதினுடன் kanniyakumari மாவட்டத்திலிருந்து ஐ அருள்குமார்.